அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். கிட்டத்தட்ட மூணு மாதமாக நீங்கள் எல்லாருமே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட வெயிட் லாஸ் ஜேர்னி வீடியோ தான் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். வெயிட் லாஸ் அப்படிங்கிறது நம்ம நினச்ச உடனேயோ ஒரு நாள்லையோ அப்படி இல்லாட்டி ஒரு வாரத்துலேயோ நடக்கிற விஷயமே கிடையாது. அது ஒரு ஜேர்னி. நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது மூணு மாதம், ஆக கூடினது ஒரு வருஷம், சம்டைம் அதுக்கு மேலே கூட போகலாம். ஸோ நீங்கள் உடம்பை குறைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் தொடர்ச்சியாக செய்கிற ஒருத்தராக இருக்கணும். அதுக்காக வேண்டி நீங்கள் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி நிறைய எஃபர்ட் போடக்கூடிய ஒருத்தராகவும் இருக்கணும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன நாலேஜ் வரலாம். ஸோ நான் ஃபாலோ பண்ணின டிப்ஸ் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ இந்த வீடியோவில் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும், அப்படி இல்லாட்டி உங்களோட லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறதுக்கும், ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலாக மாற்றுறதுக்கும் உதவும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் எல்லாருமே தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, எழுபத்தி ரெண்டு கிலோவில் இருந்து அறுபத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் குறைச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட மூன்று மாதத்தில் பத்து கிலோ குறைச்சிருக்கிறேன். நம்ம வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். அதுவும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான ரீசன் இருக்கும். நான் என்ன ரீசனுக்காக வெயிட்டை குறைச்சேன் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு முதல் எழுபத்தி ரெண்டு கிலோ இருந்தேன். இந்த எழுபத்தி ரெண்டு கிலோவில் இருக்கும்போது என்னைய யாருமே நீங்கள் குண்டாக இருக்கீங்க, கொளுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. ஏன்னா நான் ஹைட் வந்து ஃபைவ் சிக்ஸ் அப்படிங்கிறதுனால எழுபத்தி ரெண்டு கிலோ அப்படிங்கிறது நார்மல் தான். யாருக்குமே அந்தளவு கொளுத்த மாதிரி காட்டாது. ஸோ நான் வளமையாக கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே என்னுடைய வெயிட் அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தி ஏழு கிலோக்குள்ளே வர்ற மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தேன். பட் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால, அதுவுமே யூடியூப்பில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால இந்த பாடி மெயின்டைன் அப்படிங்கிறது கொஞ்சம் என்ன சொல்கிறது, கணக்கில்லாமல் விட்டுட்டேன். அதை பற்றி யோசிக்கவே இல்லை. ஏன்னா டெய்லி வீடியோ ஷூட் பண்ணுறது, டெய்லி எடிட் பண்ணுறது, ஸோ நம்ம சேனல் ரீச் ஆகணும், ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நம்ம நைட்லலாம் வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணும்போது ஏதாவது பசி வந்தால் சாப்பிட்றது, வாக்கிங் போகிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி பிஸியாக இருந்ததுனால என்னுடைய பாடி மெயின்டைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிட்டுது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த பீரியடில் எனக்கு தெரியாமலே எக்ஸ்ட்ராவாக அஞ்சு கிலோ போட்டுட்டேன். ஸோ அதுவும் அந்தளவுக்கு யாருமே நீங்கள் கொளுத்திட்டீங்கன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் இப்போல்லாம் யூடியூபுக்கு வீடியோ எடுக்கும்போது நான் நிறைய வ்ளாக்ஸில் சொல்கிறது தான், எக்ஸ்ட்ராவாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் நம்ம கிச்சனில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுவுமே நின்றுட்டே எல்லா வேலையும் பார்க்கணும். ஸோ இது மாதிரி நிற்கும்போது பார்த்திங்கன்னா வெயிட் கூடுனதுனால எனக்கு புதுசாக கால் வலி வர ஆரம்பிச்சிட்டுது. ஸோ அதுக்கப்புறம் தான் லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக சின்ன சின்ன விஷயங்களை சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இந்த பத்து கிலோ குறைச்சிருக்கிறேன்.
இதுக்கப்புறமா நீங்கள் பார்க்க போகிறது என்னுடைய ஒரு டே ரூட்டீன். இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் நான் காலையில் இருந்து நைட் ஆகும் வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை மாற்றிக்கொண்ட, என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணினேன், என்ன மாதிரி நாம் செஞ்சால் எப்படியெல்லாம் வெயிட்டை குறைக்கலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க முக்கியமான விஷயத்தை இதுக்கப்புறமா பார்க்கலாம். காலையில் ஆறு மணிக்கு வாக்கிங் போயிடுவேன். என்னுடைய வெயிட் லாஸ் ஜேர்னியில் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் வாக் பண்ணணும். அதுக்காக வேண்டி மார்னிங்கில் ஒன் ஹவர், ஈவினிங்கில் ஒன் ஹவர் கண்டிப்பாக வாக்கிங் போயிடுவேன். அண்ட் அதுலேயும் முக்கியமாக ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் ஸ்டெப்ஸ் இல்லாட்டி ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்டெப்ஸ் தாராளமாக வாக் பண்ணலாம். அதுவுமே ஒவ்வொருத்தர் நடக்கிற ஸ்பீடை பொறுத்தும் இந்த ஸ்டெப்ஸோட அளவுகள் கூடலாம் குறையலாம். ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே வாக்கிங் போகிற ஒருத்தர். நான் கொஞ்சம் ஸ்பீடாகவே வாக் பண்ணுவேன். ஸோ எனக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரம் இல்லாட்டி பதினையாயிரம் ஸ்டெப்ஸ் ஈஸியாகவே நடக்கக்கூடியதாக இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு பிகினர், அதாவது நீங்கள் இதுக்கப்புறம் தான் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இதுதான் ஃபஸ்ட்டாக நீங்கள் வாக் பண்ணுறதுக்கு பிகினராக இருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்த உடனே பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் உங்களால் நடக்கவே முடியாது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு மூவாயிரம் ஸ்டெப்ஸ் வாக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா செகண்ட் வீக் ஐயாயிரம் ஸ்டெப்ஸ் வாக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு டூ த்ரீ வீக்ஸ் கழிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் வந்து நடக்கிறது உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காமல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை உங்களுக்கு இடையில பிரேக் பண்ணாமல் கண்டினியூஸாக கொண்டு போகிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். நம்மட அன்புக்குரியவங்க நம்மளை விட்டு தூரமாக இருக்கும்போது ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டேஸ்லையோ அப்படி இல்லாட்டி ஒரு சந்தோஷமான மூமெண்ட்லேயோ அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணணும், அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் அனுப்பணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம் இல்லையா? இந்த ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்கிறதுக்கு தான் HomemadegalleryQatar இருக்கிறாங்க. உங்களோட அன்புக்குரியவங்களுக்கு பிறந்த நாளாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி திருமண நாளாக இருக்கட்டும், அதுக்கு நீங்கள் கிஃப்ட் அனுப்பணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷர்ட், வாட்ச், அதே மாதிரி ஃப்ளவர் பக்கெட் அண்ட் கேக்ஸ் நீங்கள் விரும்பின கிஃப்டை இவங்க மூலமாக அனுப்பி வைக்கலாம். அதுவுமே நீங்கள் சொல்கிற நேரத்துக்கு சரியாக சர்ப்ரைஸாகவே அனுப்பி வைப்பாங்க. அண்ட் முக்கியமான ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா இவங்க கத்தாரில் மட்டும் இல்லை, இவங்களோட சர்வீஸ் இப்போ கல்ஃப் கண்ட்ரீஸ் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ உங்களோட அன்புக்குரியவங்க எந்த நாட்டில் இருந்தாலும் இவங்க மூலமாக உங்களோட அன்பு பரிசை அனுப்பி வைங்க. ஸோ ஒன் ஹவர் வாக்கிங் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா ஏழரையிலிருந்து எட்டு மணி ஆகும் வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் சிம்பிளான ஒர்க் அவுட் பண்ணுவேன். நீங்கள் யூடியூப்பில் ஹனா மிலி அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். அவங்களோட சேனல் ஃபுல்லாகவே லேடிஸுக்குரிய சிம்பிளான ஒர்க் அவுட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு டயட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக வாக்கிங் ஒர்க் அவுட்ஸுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் அவுட்ஸ் ஏதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்களோட பாடியை வந்து நல்லாவே டோன் பண்ணலாம். ஸோ நான் ஒர்க் அவுட் வந்து ஆரம்பத்திலேயே ஸ்டார்ட் பண்ணலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் ஜேர்னி ஆரம்பித்து ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறமா தான். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம ஒரே நேரத்தில் தலையில் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் செய்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வெயிட் லாஸ் ஜேர்னி அப்படிங்கிறது எனக்கு கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் முதல்ல நான் ஒர்க்கிங்கும் டயட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தேன். ஒரு மாதம் கழித்து அது கூடவே ஒர்க் அவுட்டையும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. அண்ட் ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பாடியில் நிறைய சேஞ்சஸ் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கப் டீயோட தான் அன்றைய நாள் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ நிறைய பேருக்கு இருக்க டவுட் என்ன அப்படின்னா, நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது டீ குடிக்கலாமா அப்படின்னு instagramல எக்கச்சக்கமான மெசேஜ் வந்திருந்தது. தாராளமாக நீங்கள் டீ குடிக்கலாம். பட் நான் டீ குடிக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் சீனி சேர்க்கவே மாட்டேன். சீனிக்கு பதிலாக ஏதாவது ஒரு பேரிச்சம்பழம், அப்படி இல்லாட்டி சுகர் இல்லாத ஏதாவது ஒரு பிஸ்கட் தான் சேர்த்து சாப்பிடுவேன். அண்ட் அதையும் விட முக்கியமாக சிலவங்களுக்கு டீக்கு வந்து சீனி போடாமல் குடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியானவங்க நீங்கள் வளமையாக குடிக்கிற கப்பில் ஃபுல் கப் குடிக்காமல் ஒரு அரை கப் வர்ற மாதிரி டீ குடிச்சிங்கன்னாலே போதும். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட டயட் பிளானில் சீனியை குறைச்சிக்குங்க. நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த மூணு மாதமாக சீனி எடுத்தது மிச்சமே குறைவு. எப்போயாவது வெளியில் போனால் இல்லாட்டி ரெஸ்டாரண்ட் போனால் கொஞ்சமாக சீனி சீனி சாப்பாடு, அதாவது ஒரு டெசர்ட்டோ சாப்பிடுவேனே தவிர வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் சீனி எதுவுமே கலக்காத சாப்பாடுகளை தான் இந்த டயட் பிளானில் நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சீனியை குறைச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வெயிட் லூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நைன் தேர்ட்டிக்கு முதல் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துக்குவேன். இந்த லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக நான் அதிகமாக எடுத்துக்கொண்ட பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா இந்த ஓவர் நைட் ஓட்ஸாக தான் இருக்கும். செய்கிறதும் ஈஸி, சாப்பிடும் போதும் டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். ஸோ இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். நீங்கள் instagramல அப்படி இல்லாட்டி யூடியூப்லலாம் இதோட ரெசிபி நிறையவே பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம முதல் நாள் இரவு, அதாவது நம்ம காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அதுக்கு முதல் நாள் இரவே நம்ம இதை செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். அதுக்காக வேண்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். அது கூடவே சியா சீட்ஸ். சியா சீட்ஸ் வந்து எல்லா கடைகள்லையுமே வாங்கக்கூடியதாக இருக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு, அப்படி இல்லாட்டி ஒரு நாலு டீஸ்பூன் வர அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே நீங்கள் எடுத்திருக்கிற அந்த பவுலில் ஓட்ஸுக்கு மேலதிகமாக வர்ற மாதிரி கொஞ்சம் போல் ஃப்ரெஷ் மில்க். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கப் ஃப்ரெஷ் மில்க் தான் சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமாக லேசான ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பேரிச்சம்பழம், அப்படி இல்லாட்டி ரைசின்ஸ், ப்ளம்ஸ் கூட உங்களுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ நான் எப்போவுமே பேரிச்சம்பழம் ஒரு பெரிய ரொம்ப விரும்பி பேரிச்சம்பழம் சாப்பிடுவேன். அதுக்காக வேண்டி ஒரு பேரிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி இதை ஒரு மூடியால் க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஓவர் நைட் ஃபுல்லாகவே இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ அடுத்த நாள் காலையில் நீங்கள் இதை சாப்பிட்றதுக்காக வேண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பாலில் இந்த ஓட்ஸ், சியா சீட், அதே மாதிரி பேரிச்சம்பழம் எல்லாமே நல்லா ஊறி மிக்ஸ்டாகி வந்திருக்கும். அண்ட் முக்கியமாக இந்த பேரிச்சம்பழம் நல்லாவே மசிஞ்சு அதோட மிக்ஸ் ஆகிரும். ஸோ நமக்கு சாப்பிடும்போது திகட்டுற தன்மை எதெல்லாமே இருக்காது, நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது கூடவே நீங்கள் சாப்பிட்ற நேரத்தில் வாழைப்பழத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி மாம்பழம், உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஒன்றை இதோட மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நட்ஸுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ காலை சாப்பாடு கண்டிப்பாக ஓவர் நைட் ஓட்ஸ் தான் சாப்பிடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. வீட்டில் நீங்கள் என்ன காலை சாப்பாடாக செய்கிறீங்களோ அதில் வந்து வழமையாக சாப்பிட்ற அளவை விட குறைச்சி சாப்பிட்டு கொள்ளுங்க. ஸோ லஞ்சுக்கு முதல், அதாவது ஒரு லெவன் தேர்ட்டி அப்படி இல்லாட்டி டுவெல் தேர்ட்டி ஆகும்போது நமக்கு லேசாக பசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம காலையில் வந்து லைட் வெயிட்டாக சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் தேர்ட்டி ஆகும்போது என்னமாவது சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு ஃபீல் ஆகும். அந்த சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு ஃப்ரூட் ஜூஸ் சாப்பிட்டு கொள்ளுங்க. முடிஞ்சால் சீனி இல்லாமல் வெறும் தண்ணியிலையோ அப்படி இல்லாட்டி ஃப்ரெஷ் மில்க்லேயோ நீங்கள் எடுக்கிற பழத்தை வந்து நல்லாவே பிளெண்ட் பண்ணி குடிச்சு கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் டிரெக்டாக ஃப்ரெஷ்ஷாகவே அந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்டாலும் ஒன்று தான். ஸோ நான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் என்ன பழங்கள் இருக்குதோ, ஒரு வாழைப்பழம் அப்படி இல்லாட்டி ஒரு ஆப்பிள், இது மாதிரி ஐட்டம் தான் ஒன்று எடுத்துக்குவேன். அது வந்து நமக்கு தாராளமாக போதும். ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம லஞ்ச் எடுப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு முதல் பசியோடு நீங்கள் இருக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பழம் அப்படி இல்லாட்டி சலட் ஏதாவது செஞ்சு அந்த பசியை வந்து போக்குறதுக்காக சாப்பிட்டு கொள்ளுங்க. அடுத்ததாக லஞ்ச் டைம். லஞ்ச் எப்போவுமே ரெண்டு மணிக்கு முதல் சாப்பிட்டுக்குவேன். டயட் பண்ணுறதுக்கு முதல் எந்த அளவு ரைஸ் சாப்பிடுவேனோ அதோட அரை பங்கு தான் டயட் பண்ணுற நேரம் எடுத்துக்கிட்டேன். முடிஞ்சால் நீங்கள் ரெட் ரைஸும் சாப்பிடலாம், அப்படி இல்லாட்டி சப்பாத்தி சாப்பிடலாம், அது உங்களுக்கு விருப்பம். பட் நீங்கள் தாராளமாக ரைஸ் சாப்பிடலாம். பட் நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அதோட முக்கியமான ஒரு விஷயமே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கிற ரைஸ்ட அளவு ஹண்ட்ரட் கிராம். பட் என் வயிறு வந்து நல்ல நிரப்பமாக இருக்கணும், பசியை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எக்ஸ்ட்ரா ரைஸுக்கு பதிலாக கொஞ்சம் அதிகமாக கீரையும் மரக்கறியும் அதே மாதிரி கியூக்கம்பரும் சாப்பிட்டுக்குவேன். டயட் பண்ணுறதுக்காக வேண்டி ஸ்பெஷலாக ஃபுட்டெல்லாம் செஞ்சு இந்த நீங்கள் டயட்டை செய்கிற நேரம் பார்த்தீங்கன்னா உங்களால் தொடர்ச்சியாக அதை வந்து கொண்டு போகிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு கட்டத்தில் நமக்கே சலிப்படைஞ்சிரும், ஐயோ சமைக்கணுமே, இதெல்லாம் பெரிய கஷ்டமான வேலை அப்படின்னு. பட் நீங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறீங்களோ அதையே சாப்பிடுங்க. பட் வழமையாக சாப்பிட்ற அளவை விட குறைச்சி சாப்பிட்டுக்குங்க. டயட் பண்ணுற நேரம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனத்தில் எடுத்துட்டீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு வெயிட் லூஸ் பண்ணுறது நிச்சயமாக ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் சொல்லியிருக்கிற சின்ன சின்ன டிப்ஸை வந்து கண்டிப்பாக உங்களோட ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னியில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலையும் வெயிட்டை குறைக்கலாம் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
மூணு மாசத்துல பத்து கிலோ ஈஸியாக குறைச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங். இந்த ஃபாஸ்டிங் எப்படி செய்யலாம், என்னென்ன சாப்பாடு சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை தான் இதுக்கப்புறமா பார்க்க போகிறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து உங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா இந்த ஃபாஸ்டிங் மெத்தட் எப்படி என்ன மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் குறிப்பிட்ட ஹவர்ஸுக்கு ஃபாஸ்டிங் இருக்கணும். அதே மாதிரி மிஞ்சி இருக்கிற ஹவர்ஸில் மீல் டைமாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கில் ஃபாஸ்டிங் டைம் பார்த்தீங்கன்னா மூணு வகையாக பிரிக்கலாம். அதாவது twelve hours, fourteen hours, sixteen hours. இதுவே நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்லோவாக ஆரம்பிங்க. முதலாவது டுவெல் ஹவர்ஸுக்கு நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கலாம். அதுக்கப்புறமா மிஞ்சி இருக்கிற டுவெல் ஹவர்ஸில் உங்களுக்கு தேவையான சாப்பாட்டுக்களை சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி டூ வீக்ஸுக்கு அப்புறமா அந்த ஃபாஸ்டிங் ஹவர்ஸை ஃபோர்டீன் ஹவர்ஸாக மாற்றுங்க. அதுக்கப்புறமா மிஞ்சிருக்கிற ஹவர்ஸில் மீல் டைமாக, அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய நேரமாக மாற்றிக்கொள்ளுங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த ஃபாஸ்டிங் மெத்தட் டூ இயர்ஸுக்கு முதல் நான் ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். அதாவது செகண்ட் பேபி கிடைச்சி டெலிவரிக்கு அப்புறமா இந்த ஃபாஸ்டிங் மெத்தட் ஃபாலோ பண்ணி தான் நானுமே வெயிட்டை குறைச்சிருந்தேன். ஸோ இந்த ஃபாஸ்டிங் மெத்தட் புதுசு இல்லை அப்படிங்கிறதுனால இந்த லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்கும் எயிட் ஹவர்ஸில் மீல் டைமாகவும் நான் எடுத்துக்கொண்டிருந்தேன். ஸோ இந்த எயிட் ஹவர்ஸில் நம்ம என்னென்ன சாப்பாடை எப்படி சாப்பிடணும், அதுலேயும் முக்கியமாக ஃபாஸ்டிங் சிக்ஸ்டீன் ஹவர்ஸில் என்ன சாப்பாடு சாப்பிடலாம், என்ன சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். என்னுடைய ஃபாஸ்டிங் பகல் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மூன்று மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலையில் ஏழு மணி வரையில் முடியும். ஸோ இந்த இடைப்பட்ட பதினாறு ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வழமையை விட அதிகமாக தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டயட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடைப்பட்ட பதினாறு ஹவர்ஸில் உங்களுக்கு க்ரீன் டீ குடிக்கலாம். அதே மாதிரி பிளாக் காஃபி, சீனி இல்லாமல் பிளாக் காஃபி குடிச்சிக்கலாம். பொதுவாக நமக்கு கலோரிஸ் தரக்கூடிய எந்த ஒரு சாப்பாடும் இந்த ஃபாஸ்டிங் டைமில் நம்ம சாப்பிடவே கூடாது. இந்த ஃபாஸ்டிங் டைம் முடிஞ்சு மிச்சம் இருக்கிற அந்த எயிட் ஹவர்ஸில் இதுக்கு முதல் நீங்கள் பார்த்த மாதிரி ஏழு மணியில இருந்து அந்த மூணு மணி வரைக்கும் நான் என்னெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு தான் நீங்கள் ஆரம்பத்திலேருந்து பார்த்துட்டே வந்தீங்க. ஸோ இந்த எயிட் ஹவர்ஸுக்கும் நம்ம என்ன சாப்பாடு சாப்பிடணும், அதை எவ்வளவு சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத டீட்டெயில்ஸாக சொல்லித்தர்றேன். முதலாவதாக இந்த மீல் டைம், அதாவது எயிட் ஹவர்ஸ்லையும் முடிஞ்ச வரை நீங்கள் சீனியை கட் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு வந்து டீ குடிக்கும்போது சீனி இல்லாமல் குடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வழமையாக போடுற சீனியோட அளவை விட கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கோதுமை சாப்பாடு, இந்த ரொட்டி, இடியப்பம், பிட்டு இதுகள் வந்து கோதுமாவில் செய்கிறதா இருந்தால் அதை ஃபுல்லாகவே நீங்கள் டயட் முடியும் வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க.
அண்டு நீங்கள் ரைஸ் சாப்பிட்றீங்களா இருந்தால் வளமையான ரைஸ் எடுக்கிற அளவை விட அரைவாசி அளவுக்கு எடுத்து சாப்பிடுங்க. ஸோ இந்த மெத்தட் எல்லாமே நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தது தான். அண்ட் முக்கியமாக நீங்கள் சீனி சாப்பாடை அவாய்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி கோதுமை சாப்பாடை அவாய்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், எண்ணெயில் பொரிக்கிற சாப்பாடை ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். உதாரணமாக இந்த கோழி பொரியல், அதே மாதிரி பெட்டிஸ், கட்லெட், ரோல்ஸ், இந்த மாதிரி ஐட்டம் எதுவுமே நீங்கள் எதுவாக இருந்தாலும் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றதா இருந்தால் அதை அப்படியே நீங்கள் டயட் முடியும் வரைக்குமே ஸ்டாப் பண்ணி வச்சுருங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக மூணு மாதத்தில் பத்து கிலோவுக்கும் மேலே கூட குறைக்கலாம். அண்டு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறது, ஒர்க் அவுட் போகிறது கஷ்டமாக இருக்கலாம். அப்படி கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இந்த டயட்டை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பட் உங்களுக்கு மூணு மாதம் இல்லாமல் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் டைம் எடுக்கும் இந்த பத்து கிலோ குறையிறதுக்கு. இதுவே நீங்கள் டயட்டும் பண்ணி வாக்கிங் பண்ணி ஒர்க் அவுட்டும் சேர்த்து பண்ணுறீங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மூணு மாதத்தில் பத்து கிலோலேருந்து பதினஞ்சு கிலோ அசால்ட்டாக குறைச்சிடலாம். அண்ட் முக்கியமாக கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு விஷயந்தான், நீங்கள் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருந்துட்டு அந்த எயிட் ஹவர்ஸ் மீல் டைமில் எல்லாத்துக்கும் சேர்த்து, அதாவது மூணு நேரத்துக்கும் சேர்த்து அந்த எயிட் ஹவர்ஸில் சாப்பிட்டுடாமல் நீங்கள் வளமையாக சாப்பிட்ற அளவை விட குறைச்சி சாப்பிட்டு பழகுங்க. பொதுவாக நீங்கள் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் எப்படியுமே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் மூணு நேரம் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு வந்திருப்போம் இல்லையா? ஸோ சடனாக சின்ன சின்ன சேஞ்சஸை நம்மளோட லைஃப்பில் கொண்டு வரும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பட் நீங்கள் ஒரு டார்கெட்டை உங்களோட வெயிட் லூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பிடிவாதமாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஜேர்னியில் உங்களுக்கு பயணிக்க முடியும். அதுதான் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்ன ஸ்ட்ரகிள் வந்தாலும் இல்லை நான் கண்டிப்பாக இந்த மூணு மாதம் இந்த டயட்டை நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் வெயிட் குறைப்பீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த எயிட் ஹவர்ஸில் நீங்கள் சாப்பிட்ற அளவுகளை குறைச்சிக்கொள்ளுங்க. இதுவே ஒரு மூணு வீக் நாலு வீக் போகும்போது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்க்கு அப்புறமா உங்களுக்கு ரொம்ப அதிகமாக சாப்பிட்ற அளவுக்கு பசி வராது. அண்ட் உங்களோட உடம்பும் லேசாக பழகி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் இந்த கஷ்டங்கள் அனைத்துமே சேர்ந்து மூணு மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் ஆசைப்படுற வெயிட்டை உங்களுக்கு பார்க்கும்போது இந்த கஷ்டம் எதுவுமே உங்களோட கண் முன்னுக்கு தெரியாது. அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. ஈவன் நம்ம முன்னெல்லாம் ஒரு ட்ரெஸ் போட்டிருப்போம், அது சடனாக நமக்கு டைட்டாக இருக்கும். ஸோ நம்ம கவலைப்படுவோம் இல்லையா, முன்ன இந்த ட்ரெஸ் வந்து நல்லாவே அழகாக இருந்தது, இப்போ ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஆசைப்பட்ட ட்ரெஸ்ஸை கூட போட இயலாமல் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் ஒரி பண்ணியிருப்பீங்க. பட் இந்த வெயிட்டெல்லாம் குறைச்சதுக்கு அப்புறமா நம்ம முன்ன போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாமே லூஸாக இருக்கும்போது அந்த சந்தோஷத்தை வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. ஸோ கண்டிப்பாக இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தான், நீங்கள் ஒரு மாதம் டயட்டில் இருந்துட்டு எந்த ஒரு சேஞ்சுமே பார்க்கல, வெயிட் குறையவே இல்லை அப்படின்னு இந்த டயட்டை அப்படியோ கைவிட்டுடாமல் தொடர்ந்து மூணு மாதம் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வெயிட்டை குறைக்கலாம். அண்ட் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வரலாம். கண்டிப்பாக கொமெண்டில் உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுல இருந்து நீங்கள் சந்தேகம் கேட்கும் வரைக்கும் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறதுக்கு நானும் ரெடியாக இருக்கிறேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே ரிப்ளை தரத்துக்கு நானும் ரெடியாக இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிரயோசனமாக இருந்திருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.